ஒவ்வொரு காலையிலும் உங்களுக்கு முன் இரண்டு கதவுகள் திறக்கின்றன. ஒரு கதவு உங்களை அதே சாதாரண, நிறமற்ற வாழ்க்கைக்குள் தள்ளிவிடும். மற்றொன்று நீங்கள் எப்போதும் கனவு கண்ட வாழ்க்கையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும். வெற்றி என்பது வெறும் கடின உழைப்பின் விளைவு அல்ல. அப்படி இருந்திருந்தால் ஒவ்வொரு தொழிலாளியும் கோடீஸ்வரராகியிருப்பார். செல்வம் என்பது வெறும் அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு அல்ல. அப்படி இருந்திருந்தால் கடினமாக உழைக்கும் மக்கள் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டார்கள். உண்மையில் வெற்றி மற்றும் செல்வத்திற்கு பின்னால் ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம் உள்ளது. அது ஒவ்வொரு வெற்றிகரமான மற்றும் செல்வந்தரின் காலை பொழுதின் ஒரு பகுதியாக இருக்கும் பழக்க வழக்கங்கள். துரதிருஷ்டவசமாக நம்மில் பெரும்பாலானோர் நம் காலை பொழுதை வாழ்க்கையின் மிகவும் பயனற்ற பகுதியைப் போல வீணாக்குகிறோம். நாம் எழுந்தவுடன் செய்யும் முதல் காரியம் நம் மொபைல் போனை எடுப்பது, பின்னர் சமூக ஊடகங்களில் தொலைந்து போவது, மணிக்கணக்கில் படுக்கையில் கிடப்பது, எந்த நோக்கமும் இல்லாமல் நாளை தொடங்குவது, பின்னர் வாழ்க்கையில் ஏன் எதுவும் நல்லதாக நடக்கவில்லை என்று நாள் முழுவதும் புலம்புவது. கேள்வி என்னவென்றால், நீங்கள் எந்த கதவின் வழியாக செல்கிறீர்கள்? வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், 95% மக்கள் முதல் கதவைத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். அலாரம் ஒலிக்கும், அவர்கள் ஒரு முறை அல்ல, 3 முறை அதை அணைத்துவிட்டு பின்னர் மொபைலை எடுத்து தேவையில்லாமல் ரீல்ஸ்களிலும் அறிவிப்புகளிலும் தொலைந்து போய் பின்னர் நாள் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். சில சமயம் வேலைக்கு பின்னால், சில சமயம் பணத்தின் பின்னால், சில சமயம் அதிர்ஷ்டத்தின் பின்னால்.
ஆனால் உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்கள் மற்றும் வெற்றிகரமானவர்கள் எப்படி எழுந்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களின் காலை பொழுது நம்மைப் போல இல்லை. ஒவ்வொரு காலையும் உங்களை ஒரு குறுக்குச் சாலையில் வைக்கிறது. ஒரு பாதை உங்களை வெற்றி மற்றும் செல்வத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். மற்றொன்று உங்களை ஒரு சாதாரண போராட்டமான வாழ்க்கைக்குள் தள்ளிவிடும். துரதிருஷ்டவசமாக நம்மில் பெரும்பாலானோர் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். சிந்திக்காமலும் புரிந்து கொள்ளாமலும் தாமதமாக எழுந்திருக்கிறோம். நம் உடலையும் மனதையும் கண்டுகொள்வதில்லை, நம் இலக்குகளில் கவனம் செலுத்துவதில்லை, நம் நாளை திட்டமிடுவதில்லை. பின்னர் வாழ்க்கை நம்மை பணக்காரர்களாக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் உங்கள் காலை பொழுதை மாற்றும் வரை உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் மாறாது. உங்கள் வாழ்க்கைக்கும் அவர்களின் வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடு பணம் அல்லது அதிர்ஷ்டம் பற்றியது அல்ல, அது பழக்கவழக்கங்கள் பற்றியது. தங்கள் காலை பொழுதை கட்டுப்படுத்துபவர்கள் தங்கள் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்துகிறார்கள். தங்கள் காலை பொழுதை வீணாக்குகிறவர்கள் தங்கள் எதிர்காலத்தையும் வீணாக்குகிறார்கள். இதுதான் நாம் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் செய்யும் மிகப்பெரிய தவறு. நாம் காலை பொழுதின் மதிப்பை உணர்வதில்லை. நம் முதல் பழக்கவழக்கங்களை மேம்படுத்துவதில்லை. பின்னர் நாள் முழுவதும் கடினமாக உழைத்த போதிலும் இரவில் நம் தலையணையில் படுத்துக்கொண்டு என் வாழ்க்கையில் ஏன் எதுவும் பெரியதாக நடக்கவில்லை என்று யோசிக்கிறோம். இன்று நாம் 5 காலை பழக்க வழக்கங்களைப் பற்றி பேசப் போகிறோம். அவை உங்களை செல்வந்தர்களாக்குவது மட்டுமல்லாமல் மிகவும் வெற்றிகரமானவர்களாகவும் மாற்றும்.
இவை உலகின் சிறந்த தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் மற்றும் சிறந்த ஆளுமைகள் தினசரி பின்பற்றுகின்ற பழக்க வழக்கங்கள்.
நீங்கள் அவற்றை உங்கள் வாழ்க்கையில் செயற்படுத்தினால், நீங்களும் உங்கள் சொந்த விதியை எழுதலாம். இந்த பதிவு உங்களை ஊக்குவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவும் தான். எனவே இடையில் பார்ப்பதை நிறுத்தாதீர்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் விஷயங்கள் ஒருவேளை வேறு யாரும் உங்களுக்கு சொல்லாதவையாக இருக்கலாம். ஆம், இந்த பதிவின் இறுதியில் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிப்பீர்கள். எனவே நீங்களும் உங்கள் கனவுகளை நிஜமாக்க விரும்பினால், நீங்களும் ஒரு வெற்றிகரமான நபரைப் போல உங்கள் நாளை தொடங்க விரும்பினால், இந்த பதிவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். 5 பழக்க வழக்கங்கள். 1. உங்கள் முழு நாளையும் திட்டமிடுங்கள். வாழ்க்கையில் ஏதாவது பெரியதை சாதிக்க வேண்டும் என்று அனைவரும் கனவு காண்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் அந்த கனவுகளை நிறைவேற்றுகிறார்கள்? மிகச் சிலரே. இதற்கான மிகப்பெரிய காரணம் திறமை, வாய்ப்புகள் அல்லது அதிர்ஷ்டம் இல்லாதது அல்ல. உண்மையான காரணம் திட்டமிடல் இல்லாததுதான். உங்களுக்கு ஒரு திட்டம் இல்லை என்றால் நீங்கள் கடலில் மிதக்கும் ஒரு படகு போல. அது எப்போது எப்படி கரைக்குச் செல்லும் என்று கூட அதற்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களிடம் எவ்வளவு பலம் இருந்தாலும் அல்லது எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வாழ்க்கையில் எங்கும் செல்ல மாட்டீர்கள். இப்போது நீங்கள் எழுந்தவுடன் உங்கள் முழு நாளுக்கும் ஒரு உறுதியான திட்டத்தை உருவாக்கினால் உங்கள் உற்பத்தி திறன் எவ்வளவு அதிகரிக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்கள் மற்றும் வெற்றிகரமானவர்கள் ஒவ்வொரு காலையிலும் தங்கள் நாளை திட்டமிடுகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? Elon Musk, Warren Buffett, Bill Gates, இந்த மக்கள் யாரும் திட்டமிடாமல் எந்த நாளையும் தொடங்குவதில்லை. ஏனென்றால் ஒரு திட்டமில்லாமல் வேலை செய்வது வரைபடமில்லாமல் ஒரு காட்டில் அலைவது போன்றது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்மில் பெரும்பாலானோர் இதை செய்வதில்லை. நாம் தவறான வழியில் நாளை தொடங்குகிறோம். படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் மொபைலை எடுத்து தேவையற்ற அறிவிப்புகளை சரிபார்த்து, சமூக ஊடகங்களில் நேரத்தை வீணடித்து, பின்னர் எப்படியோ தயாராகி எந்த உறுதியான திட்டமும் இல்லாமல் நாளை தொடங்குகிறோம். பின்னர் நாம் நாள் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சில சமயம் வேலைக்கு பின்னால், சில சமயம் பணத்தின் பின்னால், சில சமயம் மக்களின் பின்னால். பின்னர் மாலையில் இன்றும் வீணாகிவிட்டது என்று நினைத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்புகிறோம். இப்போது கேள்வி என்னவென்றால், நாம் எப்படி நம் நாளை திட்டமிட வேண்டும்? எழுந்தவுடன் உடனடியாக 10 முதல் 15 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு முழு நாளுக்கும் ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குவதுதான் முதல் காரியம். எந்தெந்த முக்கியமான வேலைகளை முடிக்க வேண்டும், உங்கள் முன்னுரிமைகள் என்னவாக இருக்கும், எந்த வேலையை முதலில் முடிக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே முடிவு செய்யுங்கள். ஆனால் ஒரு பட்டியலை மட்டும் உருவாக்குவது போதாது. நீங்கள் உங்கள் இலக்குகளை நேரத்தை கொண்டு திட்டமிடும்போதுதான் உண்மையான வித்தியாசம் வருகிறது. அதாவது வேலைகளை மட்டும் எழுதாமல் அவற்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் ஒதுக்குவது.
உதாரணமாக, காலை 9 மணி முதல் 10 மணி வரை இதை செய்யுங்கள்.
காலை 10 மணி முதல் 11 மணி வரை அதை செய்யுங்கள். நீங்கள் அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பொருத்தி வைக்கும்போது உங்கள் உற்பத்தி திறன் 10 மடங்கு வரை அதிகரிக்கிறது. இன்னொரு முக்கியமான கேள்வி எழுகிறது, இது வேலைக்கு மட்டுமா? இல்லை. நீங்கள் உங்கள் முழு நாளையும் திட்டமிடுகிறீர்கள் என்றால் அதில் வேலை அல்லது வணிகம் தொடர்பான வேலைகளை மட்டும் சேர்க்கக்கூடாது. உங்கள் உடல் நலம், குடும்பம் மற்றும் சுயவளர்ச்சிக்கும் நேரம் ஒதுக்க வேண்டும். வெற்றிகரமானவர்கள் தங்கள் வணிகத்தை மட்டும் திட்டமிடுவதில்லை, தங்கள் உடல், மனம் மற்றும் உறவுகளையும் திட்டமிடுகிறார்கள். உதாரணமாக, ஒரு கோடீஸ்வரர் தன் நாளை இப்படி திட்டமிடலாம். காலை 6 மணிக்கு எழுந்திருத்தல். காலை 6:30 முதல் 7:30 வரை உடற்பயிற்சி. காலை 8 மணிக்கு ஆரோக்கியமான காலை உணவு. காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை வேலை, மிக முக்கியமான வேலைகளை முடித்தல். மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை மதிய உணவு. மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை வேலை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். மாலை 6 மணி முதல் 7 மணி வரை படிக்க அல்லது ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது. மாலை 7 மணி முதல் 9 மணி வரை தொலைக்காட்சி பார்ப்பது. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இரவு உணவு. இரவு 10 மணிக்கு தூங்கும் பழக்கம். இரவு 10:30 மணிக்கு தூங்குவது. அனைத்தும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்போது உங்கள் நாள் இப்படி திட்டமிடப்பட்டிருந்தால் உங்களால் அதிக வேலை செய்ய முடியுமா? உங்கள் வாழ்க்கை இன்னும் ஒழுங்காக இருக்காதா?
ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், உங்கள் நாளை திட்டமிடுவது மட்டுமே உங்களை பணக்காரராகவும் வெற்றிகரமானவராகவும் மாற்றிவிடுமா? பதில் இல்லை. நீங்கள் அதை சரியாக பின்பற்றினால் ஒழிய வெறும் திட்டமிடுவது எதையும் மாற்றாது. பலர் திட்டங்களை உருவாக்குகிறார்கள், ஆனால் அவற்றை செயல்படுத்தும்போது சோம்பேறியாகி அதை தள்ளி போட்டு பின்னர் அவர்கள் இருந்த இடத்திலேயே இருக்கிறார்கள். நீங்கள் உண்மையாகவே வெற்றிகரமானவராக இருக்க விரும்பினால் நீங்கள் உங்கள் திட்டமிடலை ஒரு ஒழுக்கமாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறீர்கள் என்றால் அதை முடிக்கும் வரை ஓய்வெடுக்க மாட்டீர்கள் என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களால் ஒவ்வொரு நாளையும் வெற்றிகரமானதாக மாற்ற முடியும். படிப்படியாக உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். இப்போது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் நினைத்துக் கொண்டே இருப்பவர்களில் ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு தங்கள் இலக்கை நோக்கி நகரும் சிலரில் ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் உண்மையாகவே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க விரும்பினால் இந்த பழக்கத்தை இப்போதே பின்பற்றுங்கள். ஒவ்வொரு காலையிலும் உங்கள் முழு நாளையும் திட்டமிடுங்கள். அதை சரியாக செயல்படுத்துங்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள்.
2. உங்கள் இலக்குகளை எழுதி மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் நாளை திட்டமிடுவது மட்டும் போதாது. நீங்கள் உங்கள் மனதை சரியாக அமைக்கும்போதுதான் உண்மையான வித்தியாசம் வருகிறது.
ஒவ்வொரு வெற்றிகரமான மற்றும் செல்வந்தரும் பின்பற்றும் அடுத்த பழக்கம் இரண்டாவது பழக்கம். உங்கள் இலக்குகளை எழுதி மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். ஒரு வில்லாளியால் தன் இலக்கை பார்க்க முடியாவிட்டால் அவனால் சரியாக குறிவைக்க முடியுமா? இல்லை. அப்படியானால் இலக்குகளை நிர்ணயிக்காமல் நாம் வாழ்க்கையில் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்குச் செல்வோம் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? உலகின் மிக வெற்றிகரமான மற்றும் செல்வந்தர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் இலக்குகளை எழுதி மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். ஏனென்றால் இலக்குகளை எழுதுவது என்பது உங்கள் சிந்தனைகளுக்கு ஒரு திசையை கொடுப்பது. நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பது பற்றி நம் மனதிற்கு ஒரு தெளிவான சமிக்ஞையை கொடுப்பது. மேலும் அவற்றை மீண்டும் மீண்டும் சொல்வது என்பது இந்த எண்ணத்தை உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிய வைப்பது. அதனால் அது ஒவ்வொரு செயலையும் முடிவையும் அந்த திசையில் வழிநடத்துகிறது. ஆனால் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், மக்கள் தங்கள் இலக்குகளை கூட நிர்ணயிப்பதில்லை. பெரும்பாலான மக்கள் நான் பணக்காரனாக விரும்புகிறேன், நான் வெற்றிகரமானவனாக விரும்புகிறேன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எப்படி, எப்போது என்பதை ஒருபோதும் தெளிவுபடுத்துவதில்லை. இந்த தவறு அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அவர்களை அலைக்கழிக்கிறது.
இப்போது நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான உண்மையைச் சொல்கிறேன். 1979இல் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு ஆராய்ச்சி நடத்தியது. அதில் மாணவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கையின் இலக்குகளை நீங்கள் எழுதி வைத்திருக்கிறீர்களோ? 84% மாணவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். 13% மாணவர்கள் ஆம், தங்களுக்கு இலக்குகள் இருந்தன, ஆனால் அவற்றை எழுதி வைக்கவில்லை என்று சொன்னார்கள். வெறும் 3% மாணவர்கள் ஆம், தங்கள் இலக்குகளை எழுதி அவற்றுக்காக ஒரு உறுதியான திட்டத்தையும் உருவாக்கியிருந்தார்கள் என்று சொன்னார்கள். 10 வருடங்களுக்குப் பிறகு இந்த மாணவர்கள் மீண்டும் நேர்காணல் செய்யப்பட்டபோது முடிவுகள் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தன. இலக்குகளை நிர்ணயித்திருந்த ஆனால் அவற்றை எழுதி வைக்காத 13% பேர் மற்ற 84% பேரை விட மிகவும் வெற்றிகரமானவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்தனர். ஆனால் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்றால், தங்கள் இலக்குகளை எழுதி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருந்த வெறும் 3% மாணவர்கள் மற்ற 97% பேரை விட 10 மடங்கு அதிக வெற்றிகரமானவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்தனர். இப்போது கற்பனை செய்து பாருங்கள், வெறும் இலக்குகளை எழுதி மீண்டும் சொல்வது இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை உருவாக்க முடியுமென்றால், நீங்கள் இந்த பழக்கத்தை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மாற முடியும்? இப்போது கேள்வி எழுகிறது, நம் இலக்குகளை எழுதவும் மீண்டும் சொல்லவும் சரியான வழி என்ன? நான் பணக்காரனாக விரும்புகிறேன், நான் வெற்றிகரமானவனாக விரும்புகிறேன் அல்லது நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன் என்று எழுதுவது போதுமா? நிச்சயமாக இல்லை. நம் இலக்குகளை மிகவும் தெளிவாக, அளவிடக்கூடியதாகவும் கால வரையறைக்கு உட்பட்டதாகவும் இருக்கும்படி எழுத வேண்டும். உதாரணமாக, உங்கள் இலக்கு பணக்காரராக இருப்பது என்றால் அதை இப்படி மாற்றுங்கள். அடுத்த 5 வருடங்களில் நான் 5 கோடி ரூபாய் சம்பாதிக்க விரும்புகிறேன். இதற்காக நான் என் சொந்த நிறுவனத்தை தொடங்குவேன்.
இப்போது ஒவ்வொரு காலையிலும் எழுந்து இந்த பதிவை சத்தமாக படியுங்கள், அதை மீண்டும் சொல்லுங்கள், அதை உணர்ந்து அதை உங்கள் ஆழ்மனதில் அதை பதிய வையுங்கள். நீங்கள் இந்த இலக்கை மீண்டும் மீண்டும் சொல்லும்போது உங்கள் மனம் அதை உண்மையாக நம்பத் தொடங்குகிறது. பின்னர் உங்கள் ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் அந்த திசையில் நகரத் தொடங்குகிறது.
இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஒரு இலக்கை மீண்டும் சொல்வது இவ்வளவு சக்தியை எப்படி பெறுகிறது? அதற்கு பின்னால் ஒரு அறிவியல் உள்ளது. இதற்கு சுய உந்துதல் ஆட்டோ சஜஷன் நுட்பம் என்று பெயர். அதாவது ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கூறி அதை உண்மையாக நம்பும்படி உங்கள் மனதை தயார்படுத்துவது. நாம் தினமும் நம் இலக்குகளை எழுதி மீண்டும் சொல்லும்போது நம் மனம் அதை ஒரு கட்டளையாக எடுத்துக்கொள்கிறது. பின்னர் அதற்கேற்ப நம் உடலுக்கும் சிந்தனைகளுக்கும் அறிவுறுத்துகிறது. இதற்கு மிகப்பெரிய உதாரணம் ஆர்னால்ட் ஸ்வார்ட்ஸ்நேக்கர். அவருக்கு 15 வயது இருக்கும்போது அவர் ஒரு காகிதத்தில் நான் உலகின் மிகப்பெரிய உடற்கட்டு வீரராக மாறுவேன், ஒரு நாள் நான் ஒரு ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாராக மாறுவேன் என்று எழுதினார். ஒவ்வொரு நாளும் அவர் அதை படித்தார், அதை உணர்ந்தார். பின்னர் என்ன நடந்தது? அவர் 7 முறை மிஸ்டர் ஒலிம்பியா ஆனார், பின்னர் ஒரு ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாராக ஆனார். ஆனால் இங்கே மக்கள் செய்யும் இன்னொரு பெரிய தவறு இருக்கிறது. பலர் தங்கள் இலக்குகளை எழுதுகிறார்கள், ஆனால் அவற்றை அடிக்கடி மீண்டும் சொல்வதில்லை. சில நாட்களில் அவற்றை மறந்துவிடத் தொடங்கும்போது அவர்களின் மனமும் அவற்றை மறந்துவிடுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் இலக்கை சத்தமாக படிப்பது, அதை மீண்டும் சொல்வது, உங்கள் மனதில் அதற்கான ஒரு பிம்பத்தை உருவாக்குவது மிகவும் முக்கியம். இப்போது நீங்கள் உங்கள் இலக்குகளை எழுதிவிட்டேன், ஆனால் இன்னும் எந்த மாற்றத்தையும் உணரவில்லை என்று சொல்லலாம். இதற்கு காரணம், நீங்கள் ஒரு உறுதியான செயல் திட்டத்தை உருவாக்காவிட்டால் வெறும் இலக்குகளை எழுதி மீண்டும் சொல்வது எதையும் செய்யாது. அடுத்த 5 வருடங்களில் நீங்கள் கோடீஸ்வரராக வேண்டும் என்பது உங்கள் இலக்காக இருந்தால், நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு முன்னேற்றம் அடைய வேண்டும், எந்த திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் எழுத வேண்டும். சுருக்கமாக, இலக்கு வெறும் கனவாக இருக்கக்கூடாது, அது ஒரு உறுதியான திட்டமாக இருக்க வேண்டும். எனவே இப்போது நீங்கள் முடிவு செய்யுங்கள், நினைத்து கொண்டே இருக்கும் ஆனால் எதையும் செய்யாத 97% பேரில் ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது தங்கள் இலக்குகளை எழுதி மீண்டும் மீண்டும் சொல்லி ஒவ்வொரு நாளும் அதற்காக கடினமாக உழைக்கும் 3% பேரில் சேர விரும்புகிறீர்களா? நீங்கள் உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் இன்றே ஒரு டைரியை எடுத்து உங்கள் மிகப்பெரிய இலக்குகளை எழுதி நாளை காலை அவற்றை மீண்டும் சொல்லத் தொடங்குங்கள். ஏனென்றால் இந்த ஒரு பழக்கம் உங்களை வெற்றி மற்றும் செல்வத்தை நோக்கி அழைத்துச் செல்லும்.
3. உங்கள் முன்னுரிமைகளை அமைத்து ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். வெறும் இலக்குகளை எழுதி மீண்டும் சொல்வது போதாது. நீங்கள் உங்கள் மனதை சரியாக அமைக்கும்போதுதான் உண்மையான வித்தியாசம் வருகிறது. ஒவ்வொரு வெற்றிகரமான மற்றும் செல்வந்தரும் பின்பற்றும் அடுத்த பழக்கம், மூன்றாவது பழக்கம், உங்கள் முன்னுரிமைகளை அமைத்து ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள்.
பணக்காரர்கள் மற்றும் வெற்றிகரமானவர்கள் வித்தியாசமாக என்ன செய்கிறார்கள் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு ஒரு நாளில் 24 மணி நேரத்திற்கு மேல் இருக்கிறதா? அவர்களிடம் எல்லாவற்றிலும் அவர்களை முன்னிலைப்படுத்த ஒரு மந்திரக்கோள் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அவர்களுக்கும் அதே 24 மணி நேரம்தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த 24 மணி நேரத்தை முற்றிலும் வித்தியாசமான வழியில் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் முன்னுரிமைகளை அமைத்து அதற்காக ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். இப்போது ஒரு நபர் எந்த திட்டமும் இல்லாமல், எந்த முன்னுரிமைகளும் இல்லாமல் தன் நேரத்தை வெறுமனே வீணடித்துக் கொண்டே இருந்தால் அவர் தன் இலக்கை அடைவாரா என்று கற்பனை செய்து பாருங்கள். இல்லை. ஏனென்றால் முன்னுரிமைகள் இல்லாத வாழ்க்கை என்பது திசை தெரியாத கார் போன்றது. அது எந்த நேரத்திலும் எந்த திசையிலும் செல்ல முடியும். நீங்கள் பணக்காரராகவும் வெற்றிகரமானவராகவும் ஆக விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் உங்கள் முன்னுரிமைகளை அமைப்பது. மேலும் இந்த முன்னுரிமைகள் எப்படி இருக்க வேண்டும்? தெளிவாக, உறுதியாக மற்றும் இலக்குடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இப்போது இங்கே மக்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், அவர்கள் எல்லாவற்றையும் முக்கியமானதாக கருதுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு வேலையும் முக்கியமானதல்ல. சில விஷயங்கள் நம் வெற்றியை நேரடியாக பாவிக்கின்றன. அதே சமயம் சில விஷயங்கள் நம் நேரத்தை வீணடிக்க மட்டுமே இருக்கின்றன.
இப்போது ஒரு சுவாரஸ்யமான உதாரணத்தை பார்ப்போம். உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரான வாரன் பஃபெட் தன் முன்னுரிமைகளை அமைப்பதற்கு ஒரு மிகவும் பயனுள்ள முறையை பயன்படுத்துகிறார். அதற்கு 5/25 விதி என்று பெயர். இதன் பொருள், முதலில் உங்கள் 25 பெரிய இலக்குகளை எழுதுங்கள். இப்போது அவற்றில் மிக முக்கியமான 5 இலக்குகளை தேர்ந்தெடுத்து மற்ற 20 இலக்குகளை முற்றிலும் நீக்கிவிடுங்கள். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். அவற்றை முற்றிலும் நீக்கிவிடுங்கள். ஏனென்றால் அவைதான் உங்கள் உண்மையான இலக்குகளிலிருந்து உங்களை திசை திருப்பும் விஷயங்கள். இது விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் இதுதான் பணக்காரர்கள் மற்றும் வெற்றிகரமானவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. எது முக்கியம், எது முக்கியமில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். இப்போது வெறும் முன்னுரிமைகளை அமைப்பது போதாது. நீங்கள் உங்கள் முன்னுரிமைகளை முடிக்க ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போதுதான் உண்மையான விளையாட்டு தொடங்குகிறது. நீங்கள் உங்கள் இலக்குகளை நிர்ணயித்து உங்கள் முன்னுரிமைகளை எழுதிவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்காகவே வகுத்த விதிகளை எப்படி பின்பற்றுவது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் இதையெல்லாம் செய்யதில் எந்த பயனும் இல்லை. வெற்றி என்பது அவர்கள் முடிவு செய்த பாதையில் உறுதியாக இருப்பவர்களுக்கு மட்டுமே வரும். இப்போது கேள்வி என்னவென்றால், ஒழுக்கத்தை எப்படி கொண்டு வருவது? பாருங்கள், ஒழுக்கம் ஒரே இரவில் வராது. அது ஒரு பழக்கம் போன்றது. அதை நாம் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்த வேண்டும். இதை செய்ய சிறந்த வழி சிறிய வெற்றிகளை சேகரிப்பதுதான். உதாரணமாக, நீங்கள் தினமும் காலை 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்தால், அதை அடுத்த 10 வருடங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். இன்று ஒரே ஒரு நாளுக்கு மட்டும் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் ஒரு நாள் அதை செய்யும்போது அடுத்த நாள் அது தானாகவே எளிதாகிவிடும்.
இதைத்தான் ஸ்டீவ் ஜாப்ஸ் பயன்படுத்தினார். அவர் சொல்வார், ஒவ்வொரு காலையிலும் நான் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டுக்கொள்வேன். இன்று என் கடைசி நாளாக இருந்தால் நான் இன்று செய்யப்போவதை நான் செய்வேனா? மேலும் பல நாட்கள் தொடர்ந்து பதில் இல்லை என்று வந்தால் அவர் தன் முன்னுரிமைகளை மாற்ற வேண்டும் என்று புரிந்து கொள்வார். இதன் பொருள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்குகளை உங்களுக்கு நினைவூட்டும் போது ஒழுக்கம் வருகிறது. மேலும் நீங்கள் உங்கள் முன்னுரிமைகளில் தொடர்ந்து வேலை செய்யும்போது அது ஒரு வலுவான பழக்கமாக மாறி உங்களை உங்கள் இலக்கை நோக்கி வழிநடத்துகிறது என்பதுதான் இதன் சிறந்த பகுதி. இப்போது நீங்கள் முடிவு செய்யுங்கள். எந்த திசையும் இல்லாமல் நேரத்தை வீணடித்துக் கொண்டே இருக்கும் 97% பேரில் ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது தங்கள் முன்னுரிமைகளை அமைத்து ஒழுக்கத்தை கடைபிடித்து தங்கள் கனவுகளை நிஜமாக்கும் 3% பேரில் சேர விரும்புகிறீர்களா? முடிவு உங்களுடையது. 4. புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கேள்வி கேளுங்கள். வெறும் முன்னுரிமைகளை அமைப்பதும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதும் போதாது. நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து மேம்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இருக்க முயற்சிக்கும்போதுதான் உண்மையான வெற்றி வருகிறது. ஒவ்வொரு பணக்காரரும் வெற்றிகரமானவரும் பின்பற்றும் அடுத்த பழக்கம் நான்காவது பழக்கம். புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கேள்வி கேளுங்கள். உலகின் மிக வெற்றிகரமானவர்கள் எப்போதும் கற்றுக்கொண்டே இருப்பதை எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு எல்லாம் தெரியும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைப்பதில்லை. மாறாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களை கேள்வி கேட்டுக்கொள்கிறார்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள், தொடர்ந்து தங்களை மேம்படுத்திக் கொள்கிறார்கள்.
இப்போது ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். ஒரு விவசாயி தன் நிலத்தை வளமாக்க ஒவ்வொரு வருடமும் புதிய முறைகளை பின்பற்றாவிட்டால் அவனது விளைச்சல் நன்றாக இருக்குமா? இல்லை. குறுகிய காலத்தில் அந்த மண் வறண்டு போய் அவனது விவசாயம் முடிவுக்கு வரும். இதுதான் நம் வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் பொருந்தும். நாம் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ளாவிட்டால், நம்மை நாமே கேள்வி கேட்காவிட்டால், நாமும் காலப்போக்கில் தேக்கமடைந்து உயிரற்றவர்களாகி விடுகிறோம். இப்போது கேள்வி என்னவென்றால், கற்றல் ஏன் முக்கியமானது? ஏனென்றால் கற்றுக்கொண்டே இருப்பவன்தான் தொடர்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளாதவன் மெதுவாக மங்கிப் போகிறான். இப்போது கற்றல் என்பது வெறும் புத்தகங்களிலிருந்து மனப்பாடம் செய்வது என்று நினைக்காதீர்கள். கற்றலின் உண்மையான அர்த்தம் உங்களை நீங்களே கேள்வி கேட்பது. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே கேளுங்கள். இன்று நான் புதிதாக என்ன கற்றுக்கொள்ள முடியும்? ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த அதே நபர்தான் நான் இன்றும் இருக்கிறேனா? நான் என் வாழ்க்கையில் முன்னேறி வருகிறேனா அல்லது நேரத்தை வீணடிக்கிறேனா? இந்த கேள்விகள் சிறியவையாக தோன்றலாம், ஆனால் இந்த கேள்விகள்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இப்போது உலகின் மிக வெற்றிகரமான சிலரை பற்றி பேசுவோம்.
உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர் என்று கருதப்படும் எலான் மஸ்க் தினமும் 5 முதல் 6 மணி நேரம் புதிதாக படிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் செலவிடுகிறார். ஒரு மனிதன் முதலில் மென்பொருள் துறையில் இருந்தார், பின்னர் ராக்கெட் அறிவியலை கற்றுக்கொண்டு உலகின் மிகப்பெரிய விண்வெளி நிறுவனத்தை உருவாக்கினார் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
எலான் மஸ்கிற்கு எல்லாம் தெரியும், அவர் கற்றுக்கொள்ள தேவையில்லை என்று நினைத்திருந்தால் அவர் இன்றிருக்கும் இடத்தில் இருந்திருப்பாரா? நிச்சயமாக இல்லை. இதுதான் கற்றலின் சக்தி. தினமும் புதிதாக கற்றுக்கொள்பவன் ஒருபோதும் தோற்பதில்லை. அவன் ஒன்று வெற்றி பெறுகிறான் அல்லது புதிதாக எதையாவது கற்றுக்கொள்கிறான். இப்போது கற்றலின் இன்னொரு மிக முக்கியமான அம்சம் உள்ளது. வெறும் தகவலை பெறுவது போதாது. பலர் புத்தகங்களை படிக்கிறார்கள், பதிவுகளை பார்க்கிறார்கள், உந்துதல் உரைகளை கேட்கிறார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்? ஏனென்றால் அவர்கள் வெறும் கேட்கிறார்களே தவிர தங்களை கேள்வி கேட்பதில்லை. அவர்கள் என்ன கற்றுப்புந்தார்களோ அதை தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். உங்களை நீங்களே கேளுங்கள், நான் கற்றுக்கொண்டதை எப்படி பயன்படுத்த முடியும்? நான் என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேனா அல்லது அவற்றை மீண்டும் மீண்டும் செய்கிறேனா? இதுதான் உலகின் மிக வெற்றிகரமானவர்களின் தரம். அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், அதை செயல்படுத்துகிறார்கள், மேலும் தொடர்ந்து தங்களை மேம்படுத்திக் கொள்கிறார்கள்.
இப்போது இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வருகிறது, சரியான விஷயங்களை கற்றுக்கொள்வது. இன்றைய காலத்தில் கற்றுக்கொள்வதற்கு எண்ணற்ற வளங்கள் உள்ளன. இணையம், புத்தகங்கள், படிப்புகள். ஆனால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வது அவசியமில்லை. உங்கள் இலக்குகளுக்கு எது பொருத்தமானதோ அதைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்வது முக்கியம். நீங்கள் வணிகத்தில் வெற்றி பெற விரும்பினால் வணிகம், சந்தைப்படுத்தல், நிதி ஆகியவற்றை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்காக வேலை செய்ய விரும்பினால் மனநிலை, ஒழுக்கம் மற்றும் தொடர்பு திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். இதனால் தான் சிறந்த தலைவர்கள் தினமும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போது யோசித்துப் பாருங்கள், நீங்களும் இந்த கற்றலின் சக்தியை பெற தயாராக இருக்கிறீர்களா? நீங்களும் தினமும் உங்களை கேள்வி கேட்டுக்கொள்பவர்களில் ஒருவராக இருக்க தயாராக இருக்கிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், தினமும் கற்றுக்கொள்பவன் ஒருபோதும் தோற்பதில்லை. அவன் ஒன்று வெற்றி பெறுகிறான் அல்லது புதிதாக எதையாவது கற்றுக்கொள்கிறான். 5. நாள் முழுவதும் உங்கள் உடலை எப்படி ஆற்றலுடன் வைத்திருப்பது? இப்போது உங்கள் வெற்றியை இன்னும் விரைவுபடுத்தும் அடுத்த பழக்கத்திற்குச் செல்வோம். ஐந்தாவது மற்றும் கடைசி பழக்கம், நாள் முழுவதும் உங்கள் உடலை எப்படி ஆற்றலுடன் வைத்திருப்பது. சிலர் ஏன் எப்போதும் ஆற்றலுடன் இருக்கிறார்கள் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதே சமயம் நம்மில் பலர் சீக்கிரம் சோர்வடைந்து விடுகிறோம். அவர்கள் நாள் முழுவதும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அது உடல் ரீதியான வேலையாக இருந்தாலும் சரி, மன ரீதியான வேலையாக இருந்தாலும் சரி. நாமும் அதை செய்ய முடியுமா? ஆம், நாள் முழுவதும் உடலை ஆற்றலுடன் வைத்திருப்பது சாத்தியம். நீங்கள் சில பழக்க வழக்கங்களையும் முறைகளையும் பின்பற்ற வேண்டும். மனித உடல் ஒரு இயந்திரம் போன்றது. நீங்கள் அதை சரியாக இயக்கவில்லை என்றால் அது சோர்வடைந்து வேலை செய்வதை நிறுத்திவிடும். இப்போது கேள்வி என்னவென்றால், அதை எப்படி ஆற்றலுடன் வைத்திருப்பது? நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் இருக்கக்கூடிய முறை என்ன? இதை அறிய முதலில் நம் ஆற்றல் ஆதாரங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியான நேரத்தில் சரியான உணவை உட்கொள்கிறோமா? நாம் நம் அன்றாட வழக்கத்தில் செயல்பாடு மற்றும் ஓய்வை சமன் செய்கிறோமா? இந்த கேள்விகள் நம் உடலை புரிந்து கொள்ள உதவும். இப்போது கவனம் செலுத்துங்கள். ஒரு கார் தொடர்ந்து ஓட பெட்ரோல் தேவைப்படுவது போல நம் உடலுக்கும் சரியான ஊட்டச்சத்து தேவை.
நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்களோ அதுவாகவே இருக்கிறீர்கள் என்று எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது உண்மை. நம் உடல் நம் உணவிலிருந்து கட்டப்பட்டுள்ளது. நாம் எண்ணெய் மற்றும் கனமான உணவை சாப்பிட்டால் அது உடலில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்துகிறது. ஆனால் நாம் இலகுவான மற்றும் சத்தான உணவை சாப்பிட்டால் உடலில் ஆற்றல் நிலைத்திருக்கும். ஒரு நாள் நீங்கள் நிறைய எண்ணெய் மற்றும் வறுத்த உணவை சாப்பிட்டீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். சில மணி நேரங்களுக்குள் நீங்கள் சோம்பலாகவும் சோர்வாகவும் உணரத் தொடங்குவீர்கள். அதனால்தான் சரியான நேரத்தில் சரியான அளவில் இலகுவான மற்றும் சத்தான உணவை எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம்.
அடுத்து தண்ணீர் வருகிறது. தண்ணீர்தான் உயிர் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறீர்களா? தண்ணீர் நம் தாகத்தை தணிப்பது மட்டுமல்லாமல் நம் உடலின் செயல்முறைகளை சீராக இயக்கவும் உதவுகிறது. உடலில் நீர் சத்து குறைபாடு ஏற்படும்போது சோர்வும் சோம்பலும் உணரப்படுகிறது. இப்போது உடல் செயல்பாடு பற்றி பேசுவோம். நீங்கள் நாள் முழுவதும் ஒரு சிறிய உடற்பயிற்சி செய்கிறீர்களா? அது சில நிமிடங்கள் நடப்பதாக இருந்தாலும் சரி, சில நீட்டிப்பு பயிற்சிகள் அல்லது இலகுவான யோகாவாக இருந்தாலும் சரி. இந்த சிறிய விஷயங்களும் உடலை ஆற்றலுடன் வைத்திருக்க உதவுகின்றன. ஆனால் உடல் செயல்பாடு மட்டும் போதாது, மன வலிமையும் மிகவும் முக்கியம். நாம் மனதளவில் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறோமோ அவ்வளவு ஆற்றலுடன் நம் உடல் உணரும். நீங்கள் மனதளவில் ஒரு அழுத்தமான சூழ்நிலையில் இருந்தால் உங்கள் உடலும் அந்த அழுத்தத்தை அனுபவிக்கும். மனதிற்கும் உடலுக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. இப்போது ஒரு மிக முக்கியமான விஷயம், ஒரு நல்ல இரவு தூக்கம். தூக்கம்தான் சிறந்த மருந்து என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் இல்லையா? சரியான தூக்கம் உடலை ரீசார்ஜ் செய்வது போன்றது. நாம் தூங்கும்போது நம் உடல் தன்னை சரிசெய்து அடுத்த நாளுக்கு ஆற்றலை சேமித்துக் கொள்கிறது. நீங்கள் இரவில் சரியாக தூங்கினால் உங்கள் உடல் நாள் முழுவதும் ஆற்றலுடன் உணர்கிறது. எனவே சுருக்கமாக, உடலை ஆற்றலுடன் வைத்திருப்பது ஒரு கலை. சரியான உணவு, சரியான அளவு தண்ணீர், உடல் செயல்பாடு, மனப்புத்துணர்ச்சி மற்றும் சரியான தூக்கம் இவை அனைத்தும் சேர்ந்து உடலுக்கு ஆற்றலை வழங்குகின்றன. இந்த பழக்கவழக்கங்கள்தான் வெற்றி மற்றும் செழிப்புக்கான திசையில் நீங்கள் முன்னோக்கி செல்ல உங்களை தயார்படுத்துகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு ஊக்கமளிப்பதாக உணர்ந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்து வெற்றியை நோக்கி உங்களை வழிநடத்தும் இது போன்ற ஊக்கமளிக்கும் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் பதிவுகளை நாங்கள் இன்னும் பலவற்றை வெளியிடுவோம். உங்கள் வெற்றி பயணம் இப்பதான் தொடங்கியுள்ளது. நாங்கள் எப்போதும் உங்களுடன் இருப்போம்.